வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான பாரம்பரியமான கர்நாடக ஸ்பெஷல் அக்கி ரொட்டி தாங்க செய்ய போகிறோம். இது வந்து நம்ம தமிழ்நாடு சைடு வந்து அரிசி ரொட்டின்னு சொல்லுவாங்க, கேரளா சைடு வந்து பத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு விதமான பேர் இந்த அரிசி ரொட்டிக்கு இருக்குங்க. இந்த அக்கி ரொட்டிக்கு இதுக்கு வந்து கார சட்னி தொட்டு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது வெறுமனா சாப்பிடவே நல்லா இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் அரைச்ச அரிசி மாவு, பச்சரிசி மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்குங்க. இது 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதலாக வரும். நீங்கள் கடையில் விற்கிற பச்சரிசி மாவும் கூட வாங்கி இந்த அக்கி ரொட்டி செய்துக்கலாங்க. இப்போ ஒரு அகலமான பவுலில் இந்த அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இது கூட தேவையான எல்லா பொருளுமே கலந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். இது கூட 3 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க எல்லாமே. சிறுதுண்டு இஞ்சி, 1 டீஸ்பூன் சீரகம், பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை, மல்லித்தழை, தேங்காய் துருவல். இது கூடவே கூடுதல் சுவைக்கு வேண்டி ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேங்க. இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப இறுக்கமாக பிசையக்கூடாதுங்க, ரொம்ப தளர்வாக பிசையக்கூடாது. கொஞ்சம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு ரொட்டி தட்டி எடுக்கிற அளவுக்கு பக்குவமாக மாவு பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணும். இப்போ மாவு தண்ணி சேர்த்து ஒன்று சேர நல்லா பிசைஞ்சாச்சுங்க. ரொம்ப இறுக்கமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தளர்வாக இருக்கக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி நல்லா பரவலாக தட்டுற அளவுக்கு பக்குவமாக பிசைஞ்சு வச்சுக்கணும். அப்படியே தோசைக்கல்ல போடுற அளவுக்கு நான் இப்போ வாழை இலையில தட்டி காட்டுறேங்க. வாழை இலையில இல்லாட்டினா நீங்கள் பாலித்தீன் கவர்லையும் கூட தட்டி கையில் எடுத்து போட்டுக்கலாம் தோசைக்கல்லில். இலையில ரொட்டி மாவை தட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நெய் தடவிக்கணுங்க. அப்போ தான் நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுக்க சுலபமாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ரொட்டி தட்டுறதுக்கு மாவு எடுத்துக்கலாங்க. மிச்சதை மூடி வச்சிடணும். பாருங்க, இந்த மாதிரி வாழை இலையில தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் செய்து நம்ம இந்த மாதிரி மெல்லிசாக தட்டி விட்டுக்கணுங்க. ரொம்பவும் மெல்லிசாக இல்லாமல் ரொம்பவும் தடிமனாக இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமான அளவுகளில் நம்ம தட்டி வச்சுக்கும் போது தாங்க நல்லா வெந்து வரக்கு சரியாக இருக்கும். இந்த அக்கி ரொட்டி சுட்டு எடுக்கிறதுக்குங்க வெண்ணெய் இல்லாட்டினா நெய் சேர்த்து சுட்டு எடுக்கும்போது டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி வந்து நெய் தாங்க பயன்படுத்திக்கிறேன்.
வெண்ணெய் நெய் பிடிக்காதவங்க தேங்காய் எண்ணெயிலையும் கூட சுட்டு எடுத்துக்கலாங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம தட்டிக்கிட்டால் சரியாக இருக்கும். ரொம்ப தடிமனாக இல்லாமல் ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் இந்த பக்குவத்துக்கு தட்டி எடுக்கும்போது சரியாக இருக்கும். இப்போ வாழையிலிருந்து தோசைக்கல்லுக்கு மாற்றிக்கலாங்க.
நல்லா வேகட்டும். போட்டு ஒரு 2-3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்ச பிறகு திருப்பி போடும்போது சரியாக இருக்குங்க. இப்பயும் சுற்றிலும் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். ஒரு தடவைக்கு 2 தடவை திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சுங்க, தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் கர்நாடக பாரம்பரியமான அக்கி ரொட்டி செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாங்க. காலை சிற்றுண்டி மாலை சிற்றுண்டியாகவும் செய்து கொடுக்க இந்த அக்கி ரொட்டி ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கு விருப்பப்பட்ட கார சட்னி மற்ற வகையான சட்னியும் சேர்த்து சாப்பிட்லாம். இது வெறுமனா சாப்பிடவே நல்லா இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.